இன்னைக்கு ரெண்டு டிஷ் அட்டகாசமாக செய்ய போகிறோம். அந்த ரெண்டு டிஷ்லேயும் குட்டி குட்டி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எப்போதும் போலே இருக்கும். செய்ய ஆரம்பிக்கலாமா? ஓகே,
சரி, கமான் வாங்க. என்ன சமைக்க போறோம் இன்னைக்கு?
இன்னைக்காவது இதெல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன பண்ண போகிறோம்னு சொல்லு.
அரிசி, பருப்பு, வெங்காயம், பொங்கல், ஆட்டுக்கால் பொங்கல்.
ஆட்டுக்கால் எங்கம்மா இருக்குது?
நம்ம நான்வெஜ் தான் செய்வோம். ஸோ ஆட்டுக்காலில் டிஃப்ரெண்ட்டாக பொங்கல் செய்வோம்.
பொங்கல் எப்படிம்மா நான்வெஜ் ஆகும்?
ஆட்டுக்கால் போட்டால் அது நான்வெஜ் தானே செஃப்? சரி, ஓகே. பொங்கல் வித் சிக்கன் தொக்கு.
இந்த ரெசிபியை கேட்டு கேட்டு நீ பாதி ஒழுங்காக சொல்கிற, ஆனால் மீதி குழப்புற. ஓகே, somewhat Pongal.
அப்போ this is Pongal,
எத்தனை பொங்கல் உனக்கு தெரியும்? டக்குன்னு சொல்லு பார்ப்போம்.
சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், ரவா பொங்கல், அவ்வளோதான்.
அவ்வளோதான் தெரியும். இட்லி குண்டாடு.
இது குக்கர் செஃப்.
ஆ ஐயோ,
பாவம் பாசே கன்ஃபியூஸ்.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, First நம்மளுடைய கைமணம் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான பொங்கல்.
Okay, come on.
ஏன்னா நார்மலாக ஒரு வெண்பொங்கல் வைக்கிறோம். நம்ம பொங்கல் எபிசோடுகள்லாம் நிறைய வெண்பொங்கல்லாம் வச்சு கொடுத்தோம், அப்புறம் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே.
இருந்தாலும் வெண்பொங்கல் தானே, அதுக்கப்புறம் என்ன இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு அதனால் நம்ம பண்ண போகிறது என்னன்னு
என்ன? malli pongal.
பொங்கல் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து malli pongal சொன்னேன் இல்லையா, அதுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் தருவேனா, நீ போய் மர மர மரன்னு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வருவியா?
ஓகே. ஆமாம். ஓகே. என்ன துரத்தி விட்டுருவீங்களா? எடுத்தோடனே இன்னைக்கு எபிசோட்ல துரத்துறாரு. இது வந்து நியாயமானு கமெண்ட் பண்ணுங்க.
ஓப்பனிங்ல எண்டிங் தான். ஏன்னு சொல்ல, நீ இல்லைன்னா தான் ஃப்ரீயாக சமைக்க முடியுது,
நீங்க வருத்தப்படுவீங்க இந்த வார்த்தையை கேட்டு.
புரியுதா? அது என்னமோ உண்மைதான். ஃபேன்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க கமெண்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னேன். யாருக்கு நீ எவ்வளோ பே பண்ணேன்னு தெரியல. வீட்டுக்கிட்டேலாம் வந்து அவங்க நல்லா பண்ணுறாங்களே, என்ன ரிகார்ட் சொல்லுங்க எல்லாம் சொல்கிறாங்க.
அது வந்து செஃப் தான் மாறு வேஷத்துல இங்க மச்சம் வச்சுட்டு வருவாரு, போர்வை போத்தின்னு வருவாரு, அவர் தான் அதெல்லாம்.
இல்லை இல்லை, உன்னை பற்றி சொன்னாங்க. அங்கே கடைக்கு போயிட்டு பொருள்லாம் வாங்கிட்டு வந்தவொடனே நீங்கள் அந்த எப்போதுமே இன்னொரு விஷயம் இருக்கு, எல்லாரும் நம்மளை பார்ப்பாங்க.
ம் ம் சொல்லுங்க சொல்லுங்க. ம்
பார்த்துட்டு நாம தானே கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் எடுத்துப்பாங்கல்ல, அதுக்குள்ளே நமக்கு படுற பாடு இருக்கு வேற.
ஆ
நீ
வாங்க செல்ஃபி எடுங்க.
அப்படி இல்லை, நீங்கள் அவர் அவங்களுக்குள்ளே குசு குசுன்னு பேசிப்பாங்க, திரும்பி திரும்பி பார்ப்பாங்க, திருப்பி குசு குசுன்னு பேசிப்பாங்க, திரும்பி திரும்பி பார்ப்பாங்க.
ம்
நாம இல்லை, சரி நம்மளுடைய ஃபேன்ஸ் சில பேர்ட்டுலாம் அது வேற மாதிரி நடக்கும், அது வேற விஷயம்.
ம் செஃப் வந்து டிவியில பாக்குறதோட நேர்ல பர்சனாலிட்டியா இருப்பாரு.
அதை சொல்லிட்டு அங்கே வந்துட்டு இந்த ஜெயா டிவியில சொல்ல பார்த்து கூட எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
இந்த வெள்ளிக்கிழமைன்னுவாங்களா, வெள்ளிக்கிழமை இல்லைங்க வியாழக்கிழமைங்க அந்த மாதிரி சொன்ன உடனே நான் அப்படியே சிலுத்து போயிட்டு அவங்க கூட பேசினேன்.
வியாழக்கிழமைங்க.
ஒரு செல்ஃபிலாம் எடுத்தா அப்படி.
ம்
அப்புறம் அந்த கேர்ள்ஸ்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ரெசிபி டிஃப்ரெண்ட்டாக செய்கிறீங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாம் சொன்னாங்க.
கேர்ள்ஸ்.
நான் உடனே எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டு நான் அப்படியே கொஞ்சம் எஸ் எஸ் பாருங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன்.
ம்
அதில் ஒருத்தவங்க மட்டும் ஆல்ரெடி எனக்கு பக்காவாக கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. எவ்வளோ காசு கொடுத்தேன்னு மட்டும்தான் எனக்கு தெரியணும், புரியுதா?
அதை விடுங்க, நீங்க கேரளா வரைக்கும் போய் ஓணம் செலிப்ரேட் பண்ணதா கேள்விப்பட்டேன்.
சோட்டானிக்கிற ஐயோ.
அதுவும் ஒரு கேரளா ஆன்ட்டியோடன்னு கேள்விப்பட்டேன்.
அப்படி இல்லைங்க, கேரளா எனக்கு கற்றுக் கொடுக்கறதுல நிறைய பேர் வந்துட்டு போனாங்க, தெரியுமா தெரியாதா? மலையாளம்லாம் கற்றுக் கொடுத்துக்கிறாங்க எனக்கு.
நம்பினவங்க கமெண்ட்ல நோன் போடுங்க.
நம்பினவங்க கமெண்ட்ல நோ போடுங்களா?
சரி, என்ன மல்லி பிரியாணின்னு ஏதோ இதை பண்ணிட்டு இருக்கீங்க, மின்ட்டை கட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் நான் சொன்ன அதோடைய பொருளை ஒழுங்கா சொல்லு. நான் எப்போ உனக்கு பிரியாணின்னு சொன்னேன்?
சாரி, அரிசி மல்லி பொங்கல்னு நீங்க என்ன அதை கட் பண்றீங்க?
நான் ஃபர்ஸ்ட் இந்த எடிட்டிங்ல பேசுறதை நிறுத்து. இந்த வள்ளி டி ஆ அப்படிலாம் ஒழுங்கா என்ன சொன்னேன்? என்ன டிஷ் செய்கிறோம்?
நீங்க வந்து பொங்கல்னு சொல்லிட்டு அதுல மின்ட் போடுறீங்களே, என்ன கதை?
எதுக்கு ஆங்கிலோ நியாயமாக பேசுறீங்க? ஒழுங்கா பேசுங்க.
பொங்கல்னு சொல்லிட்டு மின்ட் போடுறீங்களே.
நான் என்ன பொங்கல்னு சொன்னேன்?
malli pongal.
நீ என்ன கேள்வி கேட்டிருக்கணும்? மல்லி பொங்கல்னு சொன்னீங்களே, அதுல புதினா போடுறீங்களே, இது இல்லவா கேள்வி?
தப்புதான் தப்புதான். காலையிலேயே கிளம்பி உங்களை பார்க்க வந்தது தப்புதான்.
இப்போ வந்து நம்ம மல்லி வெண்பொங்கல் மாதிரி நம்ம செய்ய போகிறோம். இது மல்லி பொங்கல்னே சொல்லலாம். இது வந்து நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது இந்த ரெசிபிஸில். அண்ட் நார்மல் பொங்கல் சாப்பிட்றவங்க அதை அவாய்ட் பண்ணிட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லான விஷயம். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 2 பங்கு மல்லி, 1 பங்கு வந்து மின்ட்டு அண்ட் கொஞ்சமாக கருவேப்பிலை அண்ட் கொஞ்சமாக பச்சை மிளகா, இது மூணுத்தையும் நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். பேஸ்ட் எதில் அரைக்க போகிறோம்னா, நீங்கள் எந்த டம்ளர் எந்த கப் எது வேணால் எடுத்துக்கோங்க. நான் இப்போ இந்த கப்பை மெஷரிங்கில் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கப்பில் 1 கப் பச்சை பருப்பு, 1 கப் பச்சரிசி, இது ரெண்டுத்துக்கும் வந்து 1 கப் அளவு தண்ணியில் நீங்கள் இந்த எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இதோட ரேஷியோ ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம இதை அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணி இதில் 1 கப். எதில் நீங்கள் பச்சை பருப்பு எடுக்கிறீங்களோ, எதில் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ, அதே கப்பில் 1 கப் தண்ணியை விட்டு இதை அரைச்சிட்டு வரணும். இதை வந்து ஒரு ஜீவன்கிட்ட நம்பி கொடுக்குற கடவுளுக்கு தான் வெளிச்சம். போ ராஸ்கல்.
நல்லா அரைச்சிட்டு வந்தா கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ இப்போ வந்து நம்ம மல்லிக்கு பேஸ்ட் அரைக்கக்கூடிய மிக்சரை கொடுத்துருக்கோம். நம்ம இப்போ டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக சமைக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதில் பச்சை பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதே கப்பில் தான் நான் அந்த அரிசியை எடுத்திருக்கேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. டம்ளரோ கப்போ, எந்த கப் எடுக்கிறீங்களோ இல்லை எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ அதில் 1 பங்கு பச்சை பருப்பு, 1 பங்கு அரிசி, அப்புறம் நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணியும் 1 பங்கு. இதை விட்டு அரைச்சி வச்சுட்டீங்கன்னா 3 விஷயம் முடிஞ்சுதா? அப்புறம் இதில் வந்து நீங்கள் 4 டம்ளர் தண்ணி, அவ்வளோதான். அதாவது எதில் எடுக்கிறீங்களோ அதிலே. ஸோ இதில் 5 டம்ளர் கணக்குக்கு உங்களுக்கு வந்துடும். இப்போ நான் இந்த அரிசியை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா நம்ம ஒரு 4 வாட்டியாவது 3 வாட்டியாவது கழுவிக்கணும். நாம் இதை ஒரு 4 வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். எப்போதுமே இந்த பச்சை அரிசி, இந்த பச்சை பருப்பு இந்த மாதிரிலாம் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப கஞ்சி அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் நீங்கள் 4 வாட்டி நல்லா அதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நெக்ஸ்ட் என்ன சேர்க்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
செஃபோ come in.
Coming coming.
Chef come in. Chef, உங்களுக்காக சூடாக பாதாம் பால் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கோம், குடிக்கிறீங்களா? கீழே எடுத்து வைங்க.
இது ஒன்று ஒரு வேலை பண்ண சொன்னால் 2 வேலை பண்ணுறியம்மா.
ஆமா, தண்ணிக்கு ஒரு தடவை வெளியே அனுப்புவீங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மல்லி பொங்கலுக்கு தேவையான அரவை ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம போட்டிருக்கிறது மல்லி, என்னென்ன சொல்லு, அரைச்சல்ல?
மல்லி, புதினா, பச்சை மிளகாய், கருவேப்பிலை.
வெரி குட். ஆச்சா, நான் எப்படியாவது கலாய்க்கலாம்னு நினச்சேன், டக்குன்னு சொல்லிட்டேன். இது இப்போ ரெடியாக இருக்குது. இந்த ஒரு கப்பை முதல்ல நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம்.
உங்களுக்கு அரைக்க தெரியலன்னா என்கிட்ட கேளுங்க, I will teach you.
என்ன வேணால் பண்ணு, பொய் பேசக்கூடாதுன்னு மட்டும் சொல்லியிருக்கேன்ல.
நான் தானே நல்லா அரைச்சின்னு வந்தேன்.
நீயே அரைச்சது கிடையாது இதை.
சரி, நாங்கள் ஒரு குழு இருக்கோம், அதுக்காக. இந்தாங்க
என்ன குழு? குழுவில் குழு சொல்லு.
குழு, குரூப்.
குழு குழு குழு. பழம் சொல்லு. பழம் பழம் பழம்.
பழம் பழம்.
ரொம்ப அமுகுதேமா. சரி, நான் வந்து இதுக்கு ரேஷியோ உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, 4 கப் மினிமம் தண்ணி வேணும். இப்போ 1, எத்தனை கப் போச்சு?
3 இது
அந்த பறவை கப்பை நீ விட்டுருந்தோம்.
ரெண்டாவது இப்போ ஊத்துறது.
Very good. உனக்கு கிட்னி இருக்குதுமா?
இந்தாங்க, என்னால் தூக்கி தூக்கி எடுக்க முடியல.
சோம்பேறித்தனம். ரெண்டாச்சா?
மூணாவது கப்.
கத்தாம சொல்லு.
அடுத்து பாருங்க, நாலாவது எப்படி சாதுவா சொல்றேன். நாலாவது கப்.
உன்கிட்ட ஒரு உப்பு, இதுக்கு தேவையான மூடி விசில் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதை கூட நான் அதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணுறேன்.
இப்போ பாருங்க,
ஸோ இது கூட நம்ம வெறும் உப்பு மட்டும் தான் இப்போ ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதை நம்ம கவர் பண்ணி மினிமம் 4 விசில் சிம்மில் ஃபஸ்ட்டு வச்சு நீங்கள் குக் பண்ணதுக்கப்புறம் விடணும், கரெக்டாக இருக்கும்.
இங்க பாருங்க,
ஸோ 4 விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். Get me the cutting board, switch on the range.
இந்தாங்க. Okay, என் அடுப்புக்கு தான் வராரு. இந்தாங்க செஃபோ.
இது உன் அடுப்புன்னு சொல்லக்கூடாதுன்னு ஓராயிரம் முறை சொல்லியாச்சு, புரியுதா?
அப்புறம் இங்க என் பக்கத்துல இருந்தா என்ன அடுப்புன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
உன் பக்கத்துல இருந்தால் என்ன அடுப்புனா இது ஆன் பண்ணியா?
இங்க என்னது இது செஃப், கை வச்சு பாருங்க, எரிஞ்சு நிக்குது.
ஆன் பண்ணால் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஹையில் வச்சுட்டு தான் அப்புறம் ஸ்லோவில் வைக்கணும், புரியுதா?
நடுப்புறதா வைங்களேன், ஒரு பக்கமா வைக்கிறீங்க.
இதுதாம்மா ஒரு பக்கமாக இருக்குது, நடுப்புற இதுதாம்மா.
ஓ, இந்த பக்கத்துல இருந்து எப்படி தெரியுதோ? சரி சரி சரி, கோச்சுக்காதீங்க. அடுத்த டிஷ் கமான்.
இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கண்ணு கண்ணு போய் காமிமா, உனக்கு கண்ணு தெரியாம வந்துட்டு என்ன வச்சு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற. நாம் இங்கே பண்ண போகிற அடுத்த டிஷ் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பொங்கல் கூட என்னெல்லாம் வச்சு சாப்பிட்ருக்கீங்க? நீங்கள் சொல்ல முடியாதனால, இந்த பொண்ணுக்கு தெரியாததுனால, இருந்தாலும் பரவாயில்ல பொழைச்சு போடுன்னு கேட்டு தொலைகிறேன்.
சாம்பார்,
சொல்லு.
சாம்பார், தேங்காய் சட்னி, வடை.
ம் ம் வடை வந்து it's a side, it's not top. So top dishes சொல்லு. இது சொன்னது கரெக்டு தான்.
சாம்பார், தேங்காய் சட்னி, ஊறுகாய், சர்க்கரை.
ஏய், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறது கேட்கல, நான் பொங்கலை கேட்குறேன்.
செஃப், எங்கள் அம்மா பொங்கல் செய்கிறதே பெரிய விஷயம். இதெல்லாம் கேட்டால் என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அவங்க.
உங்கள் அம்மா செஞ்சு நீ சாப்பிட்றத விட்டுரு, ஹோட்டலுக்கு போனால் ஒரு வெண்பொங்கல்னா அது கூட என்னென்னலாம் வச்சு சாப்பிடணும்னு நினைப்பேன்.
ம். சாம்பார், தேங்காய் சட்னி, அவ்வளோதான்.
அவ்வளோதான். நாம் நெக்ஸ்ட் பண்ண போகிற டிஷ் என்னன்னு தெரிஞ்சாதான் இப்போ என்ன பண்ண போகிறோன்றது மக்களுக்கு புரியும்.
எஸ், கரெக்ட்.
ஸோ நம்ம பண்ண போகிறது
ஒரு அட்டகாசமான சைட் டிஷ், இந்த உலகத்திலே நீங்கள் சாப்பிட்ருக்க முடியாத ஒரு சைட் டிஷ். அவர் என்னன்னு சொல்லுவார்?
பேரு பேரு
என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்க. ஒரு சிக்கன் இருக்கு. ஸோ சிக்கன் வச்சு ஒரு சைட் டிஷ்
இது கூட நாம் செய்ய போகிறது வெங்காய சிக்கன் சேர்வா. அதுக்கு நம்ம இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கோம். அதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய்.
ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெட்லியஸ்ட் நான் வெஜிடேரியன் காம்பினேஷன்னு சொல்லலாம். ஸோ இல்லைன்னா நீங்கள் இந்த சிக்கன் ஸ்கிப் பண்ணிவிட்டு, ஸோ எஸ்பெஷலி வெஜிடேரியனாக இருக்க யோசிப்பீங்க, என்னடா எல்லாத்துலேயும் சிக்கனை மட்டனை போட்டுட்டு இருக்கியடா நீன்ட்டு. So Kaimanam is always about a pure non vegetarian show. ஏன்னா எங்கள் சேனலில் நிறைய வெஜிடேரியன் பண்ணுறதுனால கைமணோட ஸ்பெஷாலிட்டி நான் வெஜிடேரியன். இதே ரெசிபியை நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் இது ஆப்வியஸ்லி வெஜிடேரியன் தான். இதில் நீங்கள் சிக்கன் போடாமல் செஞ்சீங்கன்னா வெஜிடேரியனாக தான் இருக்க போகுது. அதனால் பிரச்சனையே இல்லை. பட் நான்வெஜ் லவராக இருந்தீங்க அவங்களுக்கு ஒரு ஃபுல் ட்ரீட் தமாக்கா. போரிங் பொங்கலால் more exciting Pongal, also boring chutney and sambar தாண்டி அற்புதமான நான்வெஜ் அதை ரீப்ளேஸ் பண்ண பார்த்து அதில் இருக்க டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும்.
டபுள் தமாக்கா.
ஸோ இப்போ நம்மளுடைய மல்லி மிளகா ரெண்டும் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம சேர்க்க வேண்டியது தேங்காய் பற்கள். எங்கே பல்ல காணோன்னு ஒரு டவுட் கேட்பியே.
அதுதான் இப்போ கேட்கலான்னு வந்து அவரே கவுண்டர் போட்டாரு.
ஸோ இது நீங்கள் ரோஸ்ட் ஆகிட்டே இருக்க பார்த்து நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு 3 to 4 துண்டு இஞ்சை நறுக்கி லைட்டாக தட்டிக்கலாம்.
ஓகே, நான் தட்டட்டுமா? ஐயோ, அவர் குத்துறது என்ன குத்துற மாதிரி இருக்கு மக்களே.
பாத்தியா?
என்ன செஃப், ஒரே குத்துக்கு நசுங்கிருச்சு.
ஸோ ஒரு 4 துண்டு இஞ்சி இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம்.
அவரை மாதிரி அடிக்காதீங்க, கிச்சன்லாம் உடஞ்சி விழுந்துரும்.
எவ்வளோ இஞ்சி எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு பூண்டு. இது வந்து ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் சேர்த்துட்டு குக் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
எவ்வளோ ஸ்பூன்?
ஒரு 1.5 ஸ்பூன்.
ஓகே
இப்போ இந்த போட்ட மிளகாலாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் தான் இதுக்கு தேவையான கொஞ்சோண்டு கருவேப்பிலையை ஆட் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து நல்லா இது நல்லா வறுபட்டு வர பார்த்து நான் இன்னொரு பவுல் என்ன பண்ணியிருக்கேன்னா கசகசா சோம்பு இதை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துட்டு நம்ம கிரைண்டிங் டிபார்ட்மெண்ட் கிட்ட கொடுத்து இதை கிரைண்ட் பண்ண சொல்ல போகிறோம்.
ஓகே,
சரி, இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த கசகசா சோம்பு இதோட சேர்த்துட்டு நம்ம அரைக்க போகிறோம். அரைக்க போகிறோன்றதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த பேனில் இருக்கக்கூடிய ஹீட்டே கரெக்டாக இருக்கும். இதில் தண்ணியில் சோக் பண்ணி வச்சுருக்கோன்றதுனால இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம இதில் சேர்க்குறோம். So next what you going to do?
நான் போகிறேன், வெளியே போகிறேன். இது கரண்டி கொடுங்க.
கரண்டி எதுக்கு?
சரி ஓகே, நான் போயிட்டாரேன்.
ஓகே, ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட்டு டிஷ்ஷுக்கு தேவையான ப்ரிப்ரேஷனை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த சாந்தை ஃபைனலாக தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த ப்ரிப்ரேஷன் சொன்னோம் இல்லையா, அதுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு ஒரு டெம்பரிங் நம்மளுக்கு தேவை. அந்த டெம்பரிங்கை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பொங்கல்லாம் நார்மலாக என்ன பண்ணுவோம், ஒரு நெய் எடுப்போம். நெய்யில் கொஞ்சம் மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் இஞ்சி அண்ட் கொஞ்சம் பெருங்காயம், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை அண்ட் நிறைய நிறைய முந்திரி பருப்பு. இதில் நான் முந்திரி பருப்பு போட போகிறதில்ல, அதுக்கு பதிலா வேறு ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அது என்னன்றது உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதேமாதிரி இந்த தாளிப்பை வந்து நம்ம பண்ணுறதுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் டிஷ்ஷுக்கு தேவையான வெஜிடபிள்ஸையும் கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ இப்போ நம்ம பொங்கலுக்கு தேவையான இஞ்சை நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மிளகு இதெல்லாம் ஒரு சைடில் ரெடியாக இருக்குது. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சியும் ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ நான் முந்திரி பருப்பில் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னா நம்ம சிக்கனை நல்லா ஒரு முந்திரி பருப்பு மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நம்ம பேனில் போட்டு ரோஸ்ட் பண்ணி அதை பொங்கலுக்கு மேலே சேர்க்க போகிறோம். அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய சிக்கனையும் சின்ன சின்ன ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணி அதுலேயும் ஒரு டிஷ் செய்ய போகிறோம். இது ரெண்டுமே நான் உங்களுக்கு கட் பண்ணுறது எப்படின்னு நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த கிரேவிக்கு தேவையான வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். இதுக்கடுத்து நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, தக்காளி. இதை வந்து நம்ம ஸ்லிட் பண்ணி வச்சுக்க போகிறோம். இதை நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கனை நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை சின்ன சின்ன முந்திரி பருப்பு சைஸுக்கு கட் பண்ணிக்க போகிறேன்.
செஃபு செஃபு, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
எஸ், நீ வராமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் க்ளீனாக எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அந்த மாதிரி தப்பாக பேசக்கூடாது. என்ன சர்ப்ரைஸ்ன்னு கேளுங்க. செஃப், ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னேன், என்னை மதிக்கிறீங்களா நீங்கள்?
என்னம்மா சர்ப்ரைஸ் சொல்லுமா?
நீங்கள் வேலையை முடிச்சுட்டு வந்து இதை ஓப்பன் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
அது உள்ளதை பேஸ்ட் இருக்கும் அதானே, இது ஒரு சர்ப்ரைஸ் வேறு.
உங்களுக்காக கஷ்டப்பட்டு 4-5 வீடியோ பார்த்து சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பண்ணேன் இந்த மாதிரி.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸுக்கு எப்படி முந்திரி பருப்பு இருக்குமோ அதே சைஸுக்கு இதை நம்ம கட் பண்ணிக்கிறோம்.
ஓகே, வருது வருது.
ஸோ இது இப்போ முந்திரி பருப்பு மாதிரி கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த சிக்கனை நம்ம ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கிறோம்.
ம்,
அதுக்கப்புறம் மீதி இருக்க சிக்கனை நம்ம கிரேவி கட் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கணும்.
இது எதுக்கு அப்போ?
பாதியில் வந்தவங்களுக்கு நம்ம சொல்கிறது இல்லைன்றதை முடிவு பண்ணியிருக்கோம். நானும் மக்களும் சேர்ந்துருக்கோம். இது யார் நம்மளோட ட்ராவல் பண்ணாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான், பாதியில் வந்தவங்களுக்கு சொல்கிறது இல்லை.
அரைக்கிறதுக்கு நானா போனேன், நான் வாங்கிட்டு வந்துட்டடா. ஒரு தட்டு வந்துச்சா? ஏய் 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 நில்லு. ஒரு சுண்டு சுண்டுன மக்களே பார்த்துக்கோங்க. டக்குன்னு விசிலே எனக்கு பயந்துருச்சு.
இந்த சுண்டி போஜனமா சுண்டு சுண்டுன்ற.
ம்,
ஸோ இது வந்து பாதி வந்து நம்ம பொங்கலுக்கு எடுத்து வைக்கிறோம், மீதி வந்து நம்ம பண்ண போகிற கிரேவிக்கு எடுத்து வைக்கிறோம். இப்போ கிரேவியை பண்ண ஆரம்பிச்சுக்கலாம்.
ஓகே,
அந்த கடாயை கொடுமா, அந்த கடாயை கொடுமா.
சரி, ஓகே. இதுக்கு மேலே பேசினா என்ன அடின்னு கேளு.
இப்போ நெக்ஸ்ட்டு இந்த பொங்கலுக்கு போக வேண்டிய the main dish மேலே நம்ம சட்னி சாம்பாருக்கு பதிலா செய்ய போகிறோம்னு சொன்னோம் இல்லையா?
அடுப்பு ஆன் பண்ணிக்கிறோம். எஸ்,
என்ன சொன்னோம் சொல்லு?
சின்ன வெங்காயம் சிக்கன் சால்சா.
ஸோ முதல்ல நம்ம இதுக்கு க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் இதுக்கு தேவையான ஆனியன்
Super super.
வதக்கி ஃபைன் கூட.
நான் என் உதவி இல்லாமல் உங்களால் ஏதாவது பண்ண முடியுமா? பண்ணுங்க.
நீ வாயை மூடிட்டு இந்த ஷோவில் இருக்க முடியுமா?
நான் தான் வருது.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதில் ஆட் பண்ணுறோம்.
ஓகே,
இதுக்கு தேவையான கருவேப்பிலை.
கறி லீவ்ஸ் போட்டுக்கிறோம். வதக்கிங்.
ஸோ இப்போ அங்கே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தாலும் அதை கூட வாங்கி
டொமேட்டோ ஜாவ்.
ஆனால் போட மாட்டேன். இப்படி வச்சுட்டு இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட போகிறேன்.
ஃபர்ஸ்ட் பிஹேவியர்.
ஓகே, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
அச்சா,
இப்போ தான் நம்ம இதுக்கு தேவையான தக்காளி சேர்க்கிறோம்.
ஓகே,
தக்காளி சேர்த்த உடனே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் சேர்க்கிறோம்.
சால்ட்.
சி, உன் கூட சேர்ந்து சேர்த்து எனக்கே அப்படி வருது.
அதை தான் நான் பார்க்குறேன், என்ன மாதிரி பேசுறாரு
ஐயோ,
செஃப். என்னை வந்து அட்மையர் பண்றாரு. நீங்களும் என்ன பண்ணீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க.
அட்மைரா ஏதாவது சொல்லுவோமா? டென்ஷன் ஆக்காத என்ன. நம்ம இப்போ தக்காளி நல்லா வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரவையை சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிக்கனை சேர்த்து குக் பண்ண போகிறோம். மசாலாவை ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே
நம்ம வந்து அந்த அரவையில் காஞ்ச மிளகாயை சேர்த்துருக்கோம். அதனால் சில்லி பேஸ்ட் இருக்கிறதுனால நீங்கள் சில்லி பவுடர் கம்மியாக தான் ஆட் பண்ணணும்.
ஓகே, இன்கேஸ் வேண்டாம் எனக்கு அந்த காரம் போதும் அப்படின்னா ஓகே, தேவையில்ல ஒதுக்கி வச்சிருங்க.
மல்லித்தூள் கொஞ்சமாக, கரம் மசாலா ஒரு சிட்டிகை அளவுக்கு,
ஓகே,
குழம்புத்தூள்.
என்ன குழம்பு தூள்? சிக்கன், மட்டன், காரக்குழம்பு.
குழம்புத்தூள்னே இருக்குது, குழம்புத்தூள்.
சரி, காமனாக இருக்கிறத போட்டுக்கோங்க.
ஓகே, அரவை ஒன்று அரைச்சிட்டு வந்தேன், எங்கம்மா அது?
எஸ், இந்தாங்க உங்களுக்காக சர்ப்ரைஸாக வீடியோலாம் பார்த்து எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் 10 காசுக்கு மதிக்கல.
உருப்படியாக ஒரு காரியத்தை செய்கிறது எப்படின்னு முதல்ல லைஃப்பில் பாரு. இல்லைன்னு வச்சுக்க இப்படியே உருப்படாம தான் இருப்ப.
கண்டிப்பாக. ஓகே, பெருமையாக பேசிட்டாரு, பறவையை ஊற்றிட்டாரு. கமான், இப்போ உருப்படியாக நான் பண்ணுறேன் பாருங்க.
தண்ணி ஊற்று,
நீங்கள் எங்கே போனாலும் என்ன பேசினாலும் எண்ட் ஆஃப் the டே
இந்த பேர் தண்ணி. ஏய், தண்ணி ஊற்ற சொன்னே, மேலே ஊற்றுற கீழே ஊற்றுற, உருப்படியாக அதை பண்ணுறேன்னு நான் கூட யோசிச்சேன், ஏதோ உருப்படியாக பண்ண போறியோன்னு நினச்சிக்கிட்டு.
பாத்திரம் சரியில்லை, பாத்திரம் சரியில்லை, பாத்திரம் சரியில்லை, தப்பை என் மேலே போடுறாரு இவரு.
தப்பா அவன் மேலே வேற போடுறாங்க. நம்ம பொங்கலை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிடுவோமா?
ஏ
எடு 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 எடு, மேக் it fast.
ஒரு வேலையும் பண்ணுறதில்லை, எல்லாத்தையும் என்னையே பண்ண சொல்லுங்க.
வாவ்! உலக தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக
என்ன முதல் முறையா?
புலாவ் கம் பொங்கல்.
என்ன புலாவ் கம் பொங்கல்?
அதை பார்த்து அவங்களே கமெண்ட் பண்ணட்டும்.
போயிட்டு மசிக்கிறதுக்கு ஒரு மத்து எடுத்துணும். போ போ.
தவறு நான் பேசினது. போயிட்டு வரேன்
ஸோ இப்போ இது மாதிரி நல்லா பூத்து தான் வந்திருக்கணும். இதை நீங்கள் எடுக்க பார்த்தே அது மசிய ஆரம்பிச்சிரு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ரேஷியோ தான் முக்கியம், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி. ஸோ இப்போ ஃபைனலாக நம்ம போட்ட தண்ணி இல்லாமல் இது வந்து இந்த ஸ்டேஜில் தான் ஆட் பண்ணணும். அதுவும் அந்த சூடாக இருக்க பற்றி ஆட் பண்ணிடணும். இந்த தண்ணியை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் ரவை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு சொல்கிறேன். இந்த பொண்ணை வேற காணுமே. Yes, come in come in come in come in.
செஃபோ.
Very good.
இந்தாங்க.
நான் மற்ற ட்ரெஸ் சொன்னால் இது எட்டு வந்துருக்கிறேன்.
மத்து ரொம்ப நேரம் தேடினேன், எப்படி இருக்குன்னு தெரில, அதான் இதை எடுத்துட்டு வந்துட்டேன்.
Very good. ஏதோ ஒன்று எட்டு வந்தியே. எப்போதுமே இந்த மாதிரி தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண பார்த்து ஃபைனல் டச்சில் நம்ம இது கூட ரவையை சேர்க்கணும். காட்டுங்க.
ஓகே, நான் சேர்க்குறேன், கொடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், நிறைய போட்டுறக்கூடாது. ஓகே,
இது வந்து வெஜ்ஜுனா முந்திரி போடுவாங்க, நான்வெஜ்னா நம்ம முந்திரி மாதிரி கட் பண்ணி வச்சிருந்த சிக்கன், கரெக்டா?
அப்படி அவங்களாம் போட மாட்டாங்க. கை மணத்தில் முத முதல்ல நம்ம அப்படி போடுறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதில் நெய்யை சேர்க்குறோம்.
ஓகே,
நெய் இல்லாத பொங்கல்
அதை தான் நான் சொல்ல வந்து சொல்லிட்டார் அவரே.
பொங்கலே கிடையாதுங்க.
எஸ். எவ்வளோ லிட்டர் எண்ணெய் நெய் ஊற்றிருக்கீங்க
முடிஞ்ச அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க.
செஃப்? எங்கள் வீட்டில் 10 ரூபா பாக்கெட் வச்சு 10 பொங்கல் செய்வோமே நாங்கள்.
இப்போ மிளகு சீரகத்தை ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இஞ்சி,
ஓகே
இப்போ கருவேப்பிலையை ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி போட போகிறோம்.
ஓகே. அந்த நெய்யில் ரோஸ்ட் ஆகிறது அப்படியே என்ன அப்படி பண்ணுது,
இப்போ வந்து நம்ம முந்திரிக்கு பதிலாக முந்திரி மாதிரி இருக்க சிக்கன்,
அப்படி போடுறோம்.
இப்போ பெருங்காயம், கொஞ்சமாக உப்பு. இது வந்து சிக்கன் இருக்கிறதுனால கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த சிக்கன் குக் ஆகிற வரைக்கும் நம்ம இதை ரோஸ்ட் பண்ணணும்.
இப்படியே பண்ணால் குக் ஆகிடுமா செஃப்?
இது நம்ம பிரெஸ்ட் எடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு அதிக நேரம் குக்கிங் டைம் ஆக போகிறதில்ல. முந்திரி மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறதுனால முந்திரி பருப்பு நீங்கள் எந்த அளவுக்கு குக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு குக் பண்ணாலே இந்த சிக்கன் குக் ஆகிடும். நம்மளுடைய பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா நம்மளுடைய என்ன டாப்பிங்?
டாப்பிங் முந்திரி போன்ற சிக்கன் டாப்பிங்.
Very good. இந்த முந்திரி மாதிரி இருக்கக்கூடிய சிக்கன் டெம்பரிங்கை இதில் அப்படியே சேர்க்குறோம்.
That moment heart விட்டுக்கலாம். வாவ்.
இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம பிளேட் பண்ண போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம்.
எஸ்.